ஓகே, எல்லாம் கவனிங்க குட்டீஸ், உங்களுக்கு தான் மிக முக்கியமானது. இது எப்படி இருக்கு? என் கையில இருக்க தண்ணி வெள்ளை கலர்ல நல்லா இருக்கா நல்லா இல்லையா? ஓகே, நல்லா இருக்கா நல்லா இல்லையா? சேர்ல இருக்க டீச்சர்ஸ் எப்படி இருக்கு? சுத்தமா இருக்கு. இது போலதான் ஏசப்பா நம்மளை என்ன செஞ்சார் அப்படின்னா இதே போலதான் படைச்சாரு. ஆனா ஏசப்பா இது போல படைச்சாலும் நம்ம என்ன செஞ்சிட்டோம் தெரியுமா? ஏசப்பாவுக்கு விரோதமா சில காரியங்களை செய்ய ஆரம்பிச்சோம். செய்ய ஆரம்பிக்கும் பொழுது எல்லாரும் பாருங்க, தண்ணி எப்படி மாறுது? எப்படி மாறுது? பொய் சொல்றோம், களவு பண்றோம், கெட்ட வார்த்தை பேசுறோம், அம்மா அப்பா கீழ்ப்படியது இல்லை, அதிகமா மொபைல் யூஸ் பண்றோம். ஏசப்பாவுக்கு விரோதமா என்னென்ன காரியங்கள் இருக்கோ எல்லா காரியத்தையும் செய்யறோம். செஞ்சதுனால நம்ம வாழ்க்கை எப்படி மாறி போயிருக்கு? இதுல இருக்க தண்ணி எப்படி மாறி போயிருக்கு? பிளாக் ஆயிட்டு, அதிகமா ஸ்மெல் அடிக்கி, இப்படி பல காரியங்கள் இருக்கு. அதே போலதான் ஆனா நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா, ஏசப்பா கிட்ட ரொம்ப நாள் ஆசை இருக்கு நமக்கு, எப்படியாவது நம்ம தப்பெல்லாம் என்ன செஞ்சிடணும், என்ன செஞ்சிடணும்? களவு செய்யக்கூடாது. வேற என்னெல்லாம் இருக்கு? பொய் சொல்லக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, வேற பெற்றோருக்கு கீழ்ப்படியணும், போன் அதிகமா பார்க்க கூடாது, பெற்றோர் இல்ல நான் தனியா இருக்கிறேன்னு சொல்லி தேவையில்லாத எல்லா காரியங்களையும் பண்ணக்கூடாது. அதை பண்ணி பண்ணி இப்படி போயிருக்கு. ஆனா ஒரு கட்டத்துல நம்ம நினைக்கிறோம், எப்படியாவது ஏசப்பா எனக்கு உதவி செய்ய மாட்டாரா, ஏசப்பா எனக்கு எப்படியாவது உதவி செய்ய மாட்டாரா, ஏசப்பா என்ன அந்த பாவத்திலிருந்து தூக்கி எடுக்க மாட்டாரா, என் வாழ்க்கை ஏன் இப்படி நாறுது, என் வாழ்க்கையில ஏன் ஸ்மெல் அடிக்கு, என் வாழ்க்கையில ஏன் இப்படிலாம் இருக்குன்னு அருமையான தம்பி தங்கச்சி நிறைய நேரத்துல யோசிக்கிறோம். நிறைய பேர் ஒதுக்குறாங்க, பல காரியங்களை செய்யறாங்க. இது என்னது? இது என்னது? சிலுவை யாரை குறிக்குது? யாரை குறிக்கிறது? எல்லாம் சேர்ந்து பின்னால சேர்ந்து இருக்க எல்லாம் சேர்ந்து சொல்ல, யாரை குறிக்கிறது? ஏசப்பாவை குறிக்கிறது. ஆனா ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது, ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சின்ன மாற்றம் இருக்கு. ஆனா அதை காட்டிலும் ஏசப்பா நமக்குள்ள கிரியை செய்ய, வேலை செய்ய செய்ய செய்ய, ஏசப்பா நமக்குள்ள வேலை செய்ய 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 என்னென்ன காரியங்கள்லாம் மாறணுமோ அப்படி எல்லா காரியங்கள்லையும் ஒரு பெரிய மாற்றத்தை யார் கொடுக்கிறா?
யார் கொடுக்கிறா? யார் கொடுக்கிறா? ஏசப்பா. ஏசப்பாவிட்ட நம்ம பேசுறோம், ஏசப்பா நம்மகிட்ட பேசுறாங்க. இப்படி ஆக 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 நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறிட்டு, நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறிட்டு, சுத்தமா பிரைட்டா ஒரு தீபம் கொடுக்கிற வாழ்க்கையா மாறிட்டு. அதனால இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏசப்பாவுக்கு பிரியமா நடக்கணும். எப்பொழுதும் ஏசப்பாட்ட நம்ம பேசணும். நம்மகிட்ட யார் பேசணும்? ஏசப்பா பேசணும். பேச பேச நம்முடைய வாழ்க்கை பியூரா மாறிடுது. நம்மளை ஏசப்பா அநேகருக்கு ஆசீர்வாதமா வைப்பாரு.